பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இம்மைக்கும் மறுமைக்கும் நல்லதை வேண்டுதல். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையை தருவாயாக, மறுமையிலும் நன்மையை தருவாயாக, நரகத்தின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று கூறுவோரும் மனிதர்களில் உள்ளனர். இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி ஒன்றாவது வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கினா அதாபன்னார் என்றே அதிகமாக பிரார்த்தித்து வந்தார்கள். பொருள்: எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையை தருவாயாக, மறுமையிலும் நன்மையை தருவாயாக, நரகத்தின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹ். நூல்கள் புகாரி ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது, முஸ்லிம் ஐயாயிரத்தி இரநூத்தி பத்தொன்பது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களில் ஒருவரை உடல் நலம் விசாரிப்பதற்காக சென்றார்கள். அவர் கோழி குஞ்சை போன்று நலிந்து பலவீனத்துடன் காணப்பட்டார். அவரிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ ஏதேனும் பிரார்த்தித்து வந்தாயா அல்லது இறைவனிடம் ஏதேனும் வேண்டி வந்தாயா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், ஆம், நான் இறைவா, நீ மறுமையில் அளிக்க இருக்கும் தண்டனையை முன்கூட்டி இவ்வுலகிலேயே எனக்கு தந்துவிடு என்று பிரார்த்தித்து வந்தேன் என்று கூறினார். அதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தூயவன், உன்னால் அதை தாங்க முடியாது அல்லது உன்னால் அதற்கு இயலாது என்று கூறிவிட்டு, எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையை தருவாயாக, மறுமையிலும் நன்மையை தருவாயாக, நரகத்தின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று பிரார்த்தித்திருக்க கூடாதா என்று கேட்டார்கள். பிறகு அவருக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார்கள். அவருக்கு அல்லாஹ் நிவாரணத்தை வழங்கினான். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் முஸ்லிம் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினாறு, திர்மிதி மூவாயிரத்தி நானூற்றி ஒன்பது, அகமது பதினொன்னாயிரத்தி அறுநூற்றி ஏழு.